தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் விருதுநகர் மாவட்டம் சார்பிலே மாவட்ட அளவிலான மாநாடு ஆயிரக்கணக்கான மக்கள் சூழ்ந்திருக்கிற இந்த நேரத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டில் நாங்கள் சில முக்கியமான தீர்மானங்களை ஏற்றிருக்கிறோம். முதலாவது, அண்மையில் ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் இந்தூரில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கிறார். ராமர் கோவில் எப்போது கட்டப்பட்டதோ அப்போதுதான் இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது என்று சொல்கிறார். இது முற்று முழுவதும் எதிர்க்கப்பட வேண்டிய, முஸ்லிம்களால் மட்டும் எதிர்க்கப்பட வேண்டிய கருத்தல்ல, ஒவ்வொரு இந்திய மக்கள் அனைவரும் எதிர்க்க வேண்டிய கருத்து. இந்த நாடு சுதந்திரம் பெறுவதற்காக எத்தனை தலைவர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள். அப்ப ஆங்கிலேயர்கள் நம்மை அடிமைப்படுத்தியதெல்லாம் வெறும் கனவா? அதற்காக நம்முடைய முன்னோர்கள் சிந்திய ரத்தம் எல்லாம் வெறும் கண் துடைப்பு தானா? அது சுதந்திர போராட்டமே அல்லவா? அப்ப ஆர்எஸ்எஸ் சுதந்திர போராட்டத்தில் ஒரு சிறு துரும்பை கூட கிள்ளி போடாத இவர்கள் இப்படித்தான் பேசுவார்கள். இவர்களுடைய பேச்சில் ஆச்சரியம் படக்கூடிய அளவில் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த பேச்சை ஏற்கக்கூடாது. இந்திய நாட்டின் மீது பற்று கொண்ட இந்திய சுதந்திரத்தின் சுதந்திர போராட்ட வீரர்களை மதிக்கக்கூடிய அத்தனை சமூக மக்களும் அத்தனை உண்மையான இந்தியர்களும் ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத்தினுடைய பேச்சை வன்மையாக கண்டிக்க வேண்டும். இந்திய இறையாண்மைக்கு எதிரான பேச்சாக கருதி துறை ரீதியிலான நடவடிக்கையை மோக மோகன் பகவத்திற்கு எதிராக எடுக்க வேண்டும் என்பதை இந்த மாநாட்டின் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல சில தினங்களுக்கு முன்பு சென்னையில் ஐஐடியினுடைய சென்னை ஐஐடியினுடைய ஒரு ஆசிரியர் காமகோடி என்பவர் அறிவியல் மனப்பான்மையை மாணவர்களுக்கு ஊட்டுவதற்கு பதிலாக மூட நம்பிக்கையை ஊட்டக்கூடிய விதமாக பேசுகிறார். பொங்கல் தினத்தில் பங்கேற்கிறார். மாட்டு மூத்திரத்தை குடித்தால் காய்ச்சல் குணமாகும் என்கிறார். இது ஒரு மத போதகர் அவர்களுடைய நம்பிக்கை என்று பேசினால் அது ஒரு கணக்கு. ஐஐடியினுடைய ஒரு ஆசிரியர் இவ்வாறு பேசலாமா? அப்ப எப்படிப்பட்ட அறிவியல் மனப்பான்மையை மாணவர்களுக்கு மத்தியில் இவர் ஊட்டுவார்? இது முற்று முழுவதுமாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு பேச்சு. தமிழக அரசும் காவல்துறையும் நமது மாநிலத்தில் உருவாகக்கூடிய மாணவர்களை அறிவியல் ரீதியாக உலகத்திற்கே சவால் விடக்கூடிய அளவிலான ஒரு அறிவியல் மனப்பான்மை கொண்ட மிக்க மாணவர்களாக உருவாக்குவதற்கு இந்த பேச்சு தடையாக இருக்கிறது. இதற்கு துறை ரீதியான நடவடிக்கை வேண்டும் என்பதையும் இந்த மாநாட்டின் மூலமாக நாங்கள் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம். அதுபோல மத்திய அரசாங்கம் கல்வியில், மாநிலத்தினுடைய கல்வியில் பல்வேறு தலையீடுகளை அவர்கள் ஈடுகிறார்கள். யூஜிசி என்கிற புதிய வரைவு திட்டத்தில் பார்த்தால் துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை மாநில அரசிடமிருந்து, குறிப்பாக மாநிலத்தில் உள்ள கல்வியாளரிடமிருந்து பறித்து பிடுங்கி எடுத்து ஆளுநரின் வசம் ஒப்படைக்கக்கூடிய விதமான திருத்தங்களை முன்மொழிகிறார்கள். இந்த திருத்தத்தை நாங்கள் கண்டிக்கிறோம். இந்த கல்வி என்பது முழுக்க மாநிலத்தின் அதிகாரத்திற்குள் வரும்போதுதான் ஏற்கனவே தமிழகம் ஏனைய மாநிலங்களுக்கெல்லாம் சவால் விடக்கூடிய அளவில் கல்வி ரீதியாக பிற மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது, குஜராத்தை ஒப்பிடும் பொழுது, ஊபியை ஒப்பிடும் பொழுது நாம் ஒரு பெரும் வளர்ச்சியை அடைந்திருக்கிறோம். அந்த வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடக்கூடிய விதமாகத்தான் இப்படிப்பட்ட சதித்திட்டங்களை தீட்டுகிறார்களோ என்கிற சந்தேகம் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்திற்கு இருக்கிறது. அந்த சந்தேகத்தையும் இதன் வாயிலாக பதிவு செய்து கொள்கிறோம். இறுதியாக தமிழகத்தில் நீண்ட கால கோரிக்கையாக, முஸ்லிம்களின் கோரிக்கையாக இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு கோரிக்கை, அது இளைய முஸ்லிம் சமூக மக்கள் மத்தியில் ஒரு பெரும் நெருப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக பற்றி கொண்டு வருகிறது. ஆளும் அரசாங்கம் திமுக அரசாங்கம் அது எந்த அளவிற்கு உணர்கிறது என்று தெரியவில்லை. அதை சரியான முறையில் உணராத பட்சத்தில் எதிர்வரக்கூடிய தேர்தல்களில் அவர்களுக்கு பாதகமான முடிவுகள் மாறக்கூடும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இளைய சமூகத்தின் எதிர்பார்ப்பு என்ன? நாங்கள் துறை ரீதியாக முன்னேற்றம் பெற வேண்டும், கல்வியில மூணரை சதவீத இடஒதுக்கீடை ஏழு சதவீதமாக அதிகப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கை நீண்ட காலமாக முஸ்லிம் சமூக மக்கள் மத்தியில் இருக்கிறது. முதல் கட்டமாக ஒரு அஞ்சு சதவீதமாக உயர்த்துங்க என்கிற கோரிக்கை குறைந்தபட்ச கோரிக்கையாக இருக்கிறது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த காலங்களில் தேர்தல் பிரச்சாரங்களின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முஸ்லிம்களின் இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி தருவோம் என்று அவர் கொடுத்த வாக்குறுதிகள், காணொலிகள் இருக்கிறது. ஆனால் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு முஸ்லிம்களின் ஜீவாதார கோரிக்கையாக இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டு கோரிக்கையை முழுவதுமாக மறந்து கொண்டு செயல்படுவது நல்ல ஆட்சியாளர்களுக்கு அழகல்ல. இது இளைய சமூகத்தின், முஸ்லிம் சமூகத்தில் உள்ள ஒட்டுமொத்த இளம் தலைமுறையினரின் கோரிக்கை. இந்த கோரிக்கையை தமிழக அரசு செவில் தாழ்த்தி உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்கிற தீர்மானத்தையும் கோரிக்கையும் இந்த மாநாட்டின் மூலமாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம்.
ஈரோடு தேர்தலில் உங்களுடைய நிலைப்பாடு யாருக்கு ஆதரவு கொடுக்குறீங்க?
மதச்சார்பு இல்லாத மக்களுக்கு வாக்களிப்பாங்க முஸ்லிம்கள்.
நேற்றைய தினம் திருப்பரங்குன்றத்தில் வந்து மலை மீது வந்து ஆடு செட்டி சமைப்போம்னு சொல்லி சொல்லி பிரச்சனை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து அங்கே வந்து சமைக்கிறதுக்கு அனுமதி கிடையாது, தர்காவில் போய் வழிபடலாம்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய
இவ்வளவு காலமாக அது நீண்ட காலமாக நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. இப்போ எங்கள் ஜமாத்தை பொறுத்தவரை நாங்கள் மக்கள் மத்தியில் மூட நம்பிக்கை எதிர்த்து பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. தர்காக்கள்லாம் இஸ்லாத்தில் இல்லை நாங்கள் சொல்கிறோம். அது ஒரு தனி, அது தனியாக எங்கள் சமூகத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு மாற்றமாக, சீர்திருத்தமாக நாங்கள் பார்க்குறோம். ஆனால் அதே வேளையில் இப்போ திருப்பரங்குன்றம் விவகாரத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே தர்காக்கள் இருப்பதும் போய் வழிபாடுகள் செய்வதும் காலம் காலமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் திடீரென்று இந்துத்துவ சங் பரிவார அமைப்புகள் இந்த கோயில்களை வைத்துக்கொண்டு அரசியல் செய்யக்கூடிய, வட மாநிலத்தில் அவர்கள் செய்யக்கூடிய, ஊப்பியில் அவர்கள் செய்த அரசியலை தமிழகத்தில் முன்னெடுக்கிறாங்க. கோவில்களை மையப்படுத்தி முஸ்லிம் சமூகத்திற்கும் இந்து மக்கள் மத்தியிலும் காணப்படக்கூடிய ஒற்றுமையை சீர்குலைக்க பார்க்குறாங்க. இத்தனை வருஷ காலமாக திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு இந்து மக்கள் சென்று கொண்டு தான் இருந்தார்கள். அவர்களின் வழிபாட்டுக்கு எந்த இடையூறும் இல்லை. முஸ்லிம்கள் தர்காவுக்கு ஒரு பக்கம் போய் கொண்டிருந்தார்கள். அவங்க நம்பிக்கையை அவங்க செயல்படுத்தி கொண்டிருந்தார்கள். எந்த இந்து மக்களும் அதை எதிர்க்கவில்லை. எந்த இந்துக்களும் தர்காவுக்கு போகிறாங்க. அங்குள்ள திருப்பன்றம் திருப்பரங்குன்றம் தர்காவிலேயே நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் நீங்களே வாங்க, இந்து மக்களே அந்த தர்காவுக்கு வருவாங்க. அவங்க அது ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவங்க ஒற்றுமையாக இருக்கின்ற பொழுது எந்த இந்துவும் முஸ்லிம்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காத நிலையில், எந்த முஸ்லிமும் இந்து மக்களின் வழிபாட்டை எதிர்ப்பு தெரிவிக்காத வகையில் இருக்கும் பொழுது இந்த ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய விதமாக சங் பரிவார் கும்பல் திட்டமிட்டு இதனை அரசியல் செய்கிறார்கள். இந்த அரசியலுக்கு தமிழக அரசு செவில்தாழ்த்த கூடாது. அவரவர்களுடைய நம்பிக்கையை நீண்ட காலம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய கலாச்சாரத்தை அவர்கள் அப்படியே விட்டுவிட வேண்டும் என்பதுதான். திருப்பரங்குன்றத்தில் முஸ்லிம்கள் போறாங்களோ போயிட்டு வரட்டும், அதை காவல்துறை தடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ யூபியில் பாபர் மஸ்ஜித் பள்ளிவாசலுடைய வழிபாட்டு உரிமையை பறிப்பதற்கும் இங்கே முஸ்லிம்களினுடைய அவங்களுக்கு சொந்தமான வழிபாட்டு உரிமையை அல்லது அவர்களுக்கு சொந்தமான ஒரு இடத்தை பறிப்பது என்பதும் ரெண்டுமே ஒன்று, வித்தியாசம் இல்லைன்னு ஆயிரும். தமிழக அரசு முளையிலேயே இந்த பிரச்சனையை தடுக்க வேண்டும்.
தமிழகத்தில் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ மாணவிகள் கற்பழிப்பு அந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நடக்கு. நேற்றைய தினம் ஒரு ஒரே நாளில் எட்டு வழிப்பறி சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுக்கு நீங்கள் என்ன கண்டனம்?
அது வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கிறோம். தமிழக அரசு இது போன்ற பிரச்சனைகளில் தீவிரமான கண்காணிப்பை தொடர வேண்டும். இப்போ சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு நேர்ந்த கொடூரம் என்பது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு. இதே வட மாநிலங்களில் நடைபெறுகின்ற பொழுது கொந்தளிக்கிறோம், பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்கிறோம். டெல்லியில் நடைபெறுகின்ற பொழுது தலைநகர் டெல்லியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா என்று கொந்தளிக்கிறோம். அதே போலத்தானே சென்னையும், தமிழகத்தின் தலைநகராம் சென்னையில், அதுவும் அண்ணா யூனிவர்சிட்டி போன்ற ஒரு புகழ்பெற்ற தமிழகத்திற்கு அடையாளமாக திகழக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவிக்கு இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுகிறது என்று சொன்னால் அதன் புற காரணிகள் பல்வேறு இருந்தாலும் அவற்றையெல்லாம் தாண்டி இந்த சம்பவம் மிக மிக துரதிருஷ்டவசமானது. இந்த சம்பவத்தின் பின் பின்புலத்தில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு இது போன்ற சட்ட ஒழுங்குக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களுக்கு தீர்வு காணணும்.
தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்தளவு பெரும்பாலும் தேர்தலில் போட்டியிட மாட்டீங்க, ஆதரவு தெரிவிப்பீங்க. இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டு தான் நிறைய இடங்கள்ல வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஆனால் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தான் கூட்டணிகளில் கேட்குறீங்க. வருங்காலங்களில் அதிகமாக கூட்டணியில் உங்களுக்கு சீட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? உங்கள் அமைப்புகளில் நீங்கள் அதுக்கு சம்மந்தம் முறையிடுவீங்களா?
அதாவது அரசியலில் நிற்கக்கூடியவங்க அவங்க கேட்டுக்குவாங்க, அதுக்குன்னு தனி அமைப்புகள் இருக்குது. எங்கள் கோரிக்கை இடஒதுக்கீடு தான். எங்களுக்கு மூணரை சதவீத இடஒதுக்கீட்டை அஞ்சு ஆக்குங்க, ஏழு ஆக்குங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இல்லை கணக்கெடுப்பு நடத்துங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முஸ்லீம்கள் நாங்கள் எவ்வளோ இருக்கிறோமோ அவ்வளோ தாங்க. இல்லை முதல் குறைந்தபட்ச கோரிக்கை அஞ்சு சதவீதமாக ஃபஸ்ட்டு உயர்த்துங்க. இதுதான் எங்களுடைய பிரதானமான கோரிக்கை.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கோரிக்கையை வச்சு ஆதரவு தெரிவிப்பீங்களா?
இதை கணக்கில் கொண்டுதான் முஸ்லிம்கள் வாக்களிப்பார்கள். இதை வச்சுதான் ஆதரவு முஸ்லிம்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.